மனுநீதி சோழன் நீதி நெறி தவறாது ஆட்சி செய்த ஒரு மன்னன். சோழ நாட்டை மனுநீதி சோழன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். நீதி தவறாது ஆட்சி செய்து வந்த மன்னனை மக்கள் தங்கள் உயிரினும் மேலாக மதித்து வாழ்ந்தனர். மனுநீதி சோழன் வெகு நாட்களாக மக்கட்பேறு இல்லாமல் வாடினான். இறைவனது அருளால் அழகே உருவான ஒரு மகன் பிறந்தான். மன்னனும் மக்களும் மனம் மகிழ்ந்தனர். வீதி விடங்கன் என்னும் பெயரிட்டு அருமையுடன் வளர்த்து வந்தான் மன்னன். வீதி விடங்கன் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்தான். அறிவிலும் நற்பண்புகளிலும் சிறந்தவனாக திகழ்ந்தான். குறித்த வயதில் மன்னன் அவனுக்கு யானையேற்றம், குதிரையேற்றம், தேர் ஓட்டுதல், வாள் பயிற்சி ஆகிய கலைகளை கற்பித்தான். எல்லா கலைகளையும் நன்கு கற்று தேர்ந்தான் வீதி விடங்கன். நீதி தவறாத மன்னன் மனுநீதி சோழன் நாட்டு மக்கள் மன்னனான தன்னை எந்தவித தடையும் இன்றி நேரில் காண வேண்டும் என்று யோசித்தான். அதற்காக சபை கூட்டி ஆலோசனை செய்தான். மக்கள் அனைவரும் மகிழும்படி ஒரு காரியம் செய்தான். தன் அரண்மனை வாயிலில் ஒரு பெரிய மணியை கட்டி வைத்தான். மன்னனை காண விரு வருபவர் யாராயினும் அந்த மணியை அடித்து ஒலி எழுப்பினால் மன்னன் நேரிலே வந்து குறைகளை கேட்பார். நேரில் கேட்டு குறைகளை களைவார் என்று பறையறிவித்தனர். மக்கள் தங்கள் மன்னனின் எளிமை கண்டு மகிழ்ந்ததோடு அவனை போற்றி புகழ்ந்தனர். காட்சிக்கு எளியனாக உள்ள மன்னனை யார்தான் விரும்ப மாட்டார்கள்? ஆண்டுகள் கடந்தன. மனுநீதி சோழனால் கட்டப்பட்ட அந்த ஆராய்ச்சி மணியை யாரும் அடிக்கவே இல்லை. மக்கள் எந்த குறையும் இன்றி நாட்டில் வாழ்ந்து வந்தனர். காலம் ஒரே மாதிரி செல்லுமா? சோதனை மன்னன் மகன் வீதி விடங்கன் உருவில் வந்தது. ஒரு நாள் மாலை வேளை வீதி விடங்கன் உல்லாசமாக தேரில் ஏறி நகரை சுற்றி வந்தான். அதே வேளையில் ஒரு கன்றுக்குட்டியும் தெருவில் துள்ளி கொண்டு வந்தது. உல்லாசத்தின் உச்சியில் இருந்த இளவரசன் அதை கவனிக்காமல் அக்கன்றின் மேல் தேரை ஏற்றி விட்டான். கன்றும் அங்கேயே விழுந்து தன் உயிரை விட்டுவிட்டது. மகிழ்ச்சியோடு இருந்த கன்றின் மரணத்திற்கு காரணமாகிவிட்டோமே என்று மதிமயங்கி அங்கேயே அக்கன்றின் அருகிலேயே அமர்ந்து விட்டான் இளவரசன். மன்னன் மீது இருந்த அன்பாலும் அவன் மகன் இந்த நாட்டின் ஒரே வாரிசு என்ற எண்ணத்தாலும் யாரும் இச்செய்தியை மன்னனுக்கு சொல்ல விரும்பவில்லை. மக்கள் சொல்லாவிட்டாலும் அக்கன்றின் தாயான பசு கண்களில் நீர் சோர அங்கு வந்து தன் கன்றை தன் நாவால் நக்கி கொடுத்தது. பின் வேகமாக அங்கிருந்து அகன்றது. மக்களும் அப்பசுவின் பின் சென்றனர். அது எங்கு செல்கின்றது என யாருக்கும் தெரியவில்லை. அதை அறிந்து கொள்ளும் பொருட்டே அதன் பின்னே கூட்டமாக சென்றனர். அப்பசு அம்மன்னன் கட்டியிருந்த ஆராய்ச்சி மணியின் கயிற்றை பிடித்து பெரும் ஒலி எழுமாறு அடித்தது. அந்த புறத்திலிருந்த மன்னன் திடுக்கிட்டான். மந்திரி பிரிதானியர் புடைசூழ ஓடி வந்தான் வாயிலுக்கு. ஒரு மனிதனை எதிர்பார்த்து வந்த அவனுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. தன் நாட்டில் யாருக்கும் எந்த குறையும் இல்லை என்று இருமாந்திருந்த மன்னனுக்கு இது பேரடியாக இருந்தது. என்ன நடந்தது என கேட்டபோது யாரும் எதுவும் பேசாது நின்றனர். மன்னன் அந்த பசுவின் பின்னே நடந்து சென்றான். அப்பசு மன்னனை தன் கன்று இறந்து இறந்த கிடந்த இடத்திற்கு அழைத்து சென்று தன் நாவால் தான் ஈன்ற கன்றினை நக்கி காட்டியது. மன்னன் அக்காட்சியை கண்டு கண்கள் கலங்க நின்றான். பின் கண்கள் சிவக்க மந்திரியாரை பார்த்து, இப்பாவத்தை செய்தவன் யார்? உடனே அவனை என் கண் முன் கொண்டு வந்து நிறுத்துங்கள் என கட்டளையிட்டான். அவனை அமைதியாயிருந்தனர். அனைவரும் அமைதியாயிருந்தனர். நீங்கள் கூறாவிட்டால் நீதி தவறிய மன்னனாக நான் ஆவேன். அவ்வாறு நான் உயிர் வாழ விரும்பவில்லை. என் உயிரை நான் மாய்த்து கொள்வேன் என்று மன்னனை தடுத்து நிகழ்ந்த நிகழ்ச்சியை கூறி தானே குற்றவாளி என மன்னன் முன் தலை குனிந்து நின்றான் வீதி விடங்கன். ஒரு நிமிடம் நிலை நிலை குலைந்து போன சோழன் சற்றே சிந்தித்தான். இறந்து போன கன்றை உயிர்ப்பிக்க முடியாது. ஆனால் உயிருக்கு உயிரை தரலாம். அத்துடன் அந்த தாய்ப்படும் வேதனையை இந்த குற்றம் செய்தவனின் தாயும் அனுபவித்தலே சரியான தண்டனையாகும் என்று முடிவு செய்தான். உடனே ஒரு மன்னனாக நின்று சேவகனுக்கு கட்டளையிட்டான். உடனே தேரை பூட்டுங்கள். அந்த கன்று நின்ற இடத்தில் வீதி விடங்கனை நிறுத்துங்கள். அவன் மீது தேரை ஏற்றி கொல்லுங்கள். தவறு செய்தவன் தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும் என்று கூறினான். ஆனால் அவன் கட்டளையை யாரும் ஏற்க முன்வரவில்லை. வருங்கால மன்னனை, நாட்டின் இளவரசனை கொல்ல யாரும் விரும்பவில்லை. மனுநீதி தவறாத மாமன்னன் மனுநீதி சோழன் தானே தேரின் மீது ஏறி அமர்ந்தான். வீதி விடங்கனை தேர்காலில் இட்டு தேரை செலுத்த தொடங்கினான். தேரும் வேகமாக ஓடத் தொடங்கியது. மந்திரி முதலியோர் செய்வதறியாது திகைத்து நின்றனர். மக்களோ தங்கள் நிலை நிலை குலைந்து அலறி கூக்குரலிட்டனர். எதையும் கவனத்தில் கொள்ளாத சோழ மன்னன் தேரை விரைவாக செலுத்தினான். என்ன அதிசயம்! தேரு தேர் வீதி விடங்கனின் அருகே வந்து நின்று விட்டது. அங்கே கண்ணீர் சோர நின்றிருந்த பசுவும் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்த கன்றும் மாயமாய் மறைந்தன. அனைவரும் திகைத்து நின்றனர். விண்ணிலிருந்து ஒரு குரல் கேட்டது. சோழ மன்னா, தேவேந்திரன் சபையில் உனது நீதியின் சிறப்பை பற்றிய சர்ச்சை எழுந்தது. உன் நீதியின் சிறப்பை அறியவே தேவேந்திரனாகிய நானும் யமதர்மனும் பசுவாகவும் கன்றாகவும் வந்தோம். உன் நேர்மையின் நீதி தவறாத தன்மையும் கண்டு மகிழ்ந்தோம். பல்லாண்டு புகழோடு வாழ்வாயாக என்று வாழ்த்தி மறைந்தது.